மக்களே, இந்த பதிவு வந்து சோசியல் மீடியால, ட்விட்டர்ல மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஒரு நபர் போட்டிருந்தாங்க. அந்த நபர் வந்து குக் வித் கோமாளி டைம்லயே Kani அவர்களோட அந்த போட்டோ செல்ஃபிகள் வந்து பார்க்க முடிந்தது. ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன், அப்படித்தான் போட்டிருக்கு. மிக பிரபலம் இல்லை. நம்மளோட சேனல்ல நான் யாரையுமே மூணாவது நபர், ஒரு ஷோல ஒரு மூணாவது நபரை பத்தி பேரை சொல்லி ப்ரொமோட் பண்ணதும் இல்லை, இல்ல ஒரு தப்பான விடைய தப்பா வந்து அதாவது ரிவ்யூ வந்து பண்ணதில்லை, பேரா சொன்னதில்லை. சரிங்களா? அது என்னோட பழக்கம் இல்லை 5 வருடமா. ஸோ அப்ப அந்த நபர் வந்து Kani அவர்களை தெரிஞ்சவங்க, ஒருவேளை சொந்தமா இருக்கலாம், இல்ல தெரிஞ்சவங்க, இல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், வெல் விஷரா கூட இருக்கலாம். அவங்க வந்து சொன்ன ஒரு விடயம் 100% உண்மை. அதாவது இப்போ எவ்வளோ பெரிய அவங்க ஆங்கிலத்துல போட்ட ஒரு பதிவை நான் தமிழ்ல சொல்றேன். அதாவது ஒரு வீரனை வந்து ஆயுதங்களால வீழ்த்துறதை விட அன்பால வீழ்த்திடலாம் அப்படின்ற ரீதியில Kani அவர்களுடைய மைனஸே அன்பு தான். அவங்க அன்பை அவ்வளோ மதிக்கிறாங்க. ஸோ அப்ப நட்பு, அக்கா தம்பி அப்படின்ற ரீதியில Kani அவர்களுடைய ஆட்டம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. டாப் 3க்குள்ள வர வேண்டியவங்க வின்னர் என்ற ரீதியில பெயர்கள்ல இவங்கள பேரும் எடுபட்டிருக்கணும், வந்திருக்கணும், அப்படி மக்களோட பார்வை இருந்திருக்கணும். அது வந்து இல்லாம போக காரணம் Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேர் இவங்களை உறவை வச்சு அன்பை வச்சு முடக்கிட்டாங்க. இவங்க வெளியேற்றத்துக்கு காரணமும் அவங்க தான். அதுல பல பேர் வந்து தெரிஞ்சு பண்ணாங்க. இப்ப அதாவது அவங்கள வெளியேற்றதற்காகவே பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, வியானா அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், Kani அவர்கள் மற்றும் சபரிநாதன் இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தெரியவில்லை, ஏதோ ஒரு மந்திரம் செய்யப்பட்டு அடக்கப்பட்ட மாதிரி இருக்குல்ல. பல பேருக்கு இந்த ஒரு ஃபீல் இருக்கும். வேற யாருமே இல்லை, விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்ற ஒரு ஆள் வந்து தான் தெரியணும்ன்றதுக்காக அது என்ன மந்திரமோ தந்திரமோ தெரியல, அன்பன்ற ஒன்றை போட்டு வச்சிருக்காரு. வியானாவை லவ் பண்ண சொல்லி ஒரு இதை கொடுத்து பாவங்க அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட அம்மா இப்ப அவங்க கூட பேசினாங்களா இல்லையான்னு கூட தெரியல, நல்லா தான் போய் கொண்டு இருந்தது. வியானா அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபீமேல் கான்டெஸ்டா இருந்தவங்களை தப்பான ஒரு ரூட்டை ஒரு மைண்டில் ஏற்றி லவ் பண்ணு அப்படின்னு சொல்லி அதை கேமை நாசமாக்குனது விக்கல்ஸ் விக்ரம். அதே போல Kani அவர்களிடம் வந்து விஜய் மேம் அவர்களே வந்து சொன்னாங்க, எப்ப பார்த்தாலும் விக்ரமோட பேசிக்கொண்டிருக்க அப்படின்னு, அது மைனஸா தான் அமைஞ்சுது. ஸோ அப்ப Kani அவர்கள் கூட தெரிஞ்சவங்க, இது ரிலேஷனா இருக்கலாம், இந்த பதிவு போட்டாங்க, ரிலேஷனா இருக்கலாம், இல்ல வெல்விஷரா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம். ஆனா அவங்க கூட செல்ஃபி எடுத்திருக்காங்க குக் வித் கோமாளி டைம்ல இருந்து, சரியா? ஸோ அப்ப அவங்களுடைய இது என்னன்னா, இன்னொரு விடயம் சொன்னாங்க, விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் உண்மையா அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டா அப்படின்னா கேமுக்காக அந்த நட்பை யூஸ் பண்ணிக்கிட்டாரே தவிர நட்பு நல்ல நட்பு அப்படின்றதுல தோணல. ஸோ இந்த வீட்டுக்குள்ள Kani அவர்களுக்கு உண்மையா இருந்த ஒரே ஒரு ஜீவன் அப்படின்னா Divya தான். ஏன்னா ஒரு ஷோவா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், நட்புன்றது நம்மளை முன்னேற்றத்துக்கு இதா இருக்கணும், அதுக்கேற்ற முறையில அட்வைஸா இருக்கணும், ஒருத்தங்க கூட இருக்கக்குள்ள அந்த ஒரு வைஸ் வரணும், அதுதான் உண்மையான ஒரு வெல்விஷரும் நட்பு. அப்ப அதை வந்து Divya Kani ஒன்னா இருக்கக்குள்ளதான் Divyaவிடம் அதை பார்க்க முடிஞ்சுது. வேறு நபர்களோட Kani இருக்கக்குள்ள அதெல்லாம் பார்க்க முடியவில்லை. Kaniயை யூஸ் பண்றதாகவும் Kaniயோட ஆட்டத்தை அடக்கிறதாகவும் தான் வேறு நபர்களோட இருக்கக்குள்ள தோணுச்சு.
அதுல பேர்கள் போட்டிருக்கு, விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா, சபரி, இப்படியான நபர்களோட இருக்கைக்குள்ள கனியின் ஆட்டம் முடக்கப்படுவதாகவும் Divya அவர்களோட இருக்கைக்குள்ள அவங்களுடைய ஆட்டம் முன்னேற்ற பாதையில் போனதாகவும் பார்க்க முடிந்தது என்ற ரீதியில போட்டிருந்தாங்க. 100% உண்மை. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா Divya மேம் அவர்கள் அரோரா அவர்களோட பேசுறாங்க. ஈவன் அந்த துரோகி சுபிக்ஷா, துரோகி என்னன்னு சொல்லணும், அவ்வளவு தூரம் Divya மேம் வந்து அவங்களுக்காக குரல் கொடுத்தாங்க. அந்த விடயத்துல காமருடின் சொன்ன அந்த வார்த்தையில இவர் யாருமே குரல் கொடுக்கல, ஓட் போட்டதே Divya மட்டும்தான். விக்கல்ஸ் விக்ரமோட அந்த சேர்ந்து Divya வுக்கு எதிராக பிளானை போட்டு இன்னைக்கு Divya வெளியில போகணும்னு சொல்றாங்க. அப்ப துரோகின்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? சோ அப்ப அப்படியான நபர்கள் ஈவன் Divya மேம் அவர்கள் பேசினா கூட நமக்கு அவங்க மேலேயும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் ஒன்று தோணுது. ஈவன் காமருடினோட Divya மேம் பேசக்குள்ள கூட காமருடின் வந்து Divya அவர்கள் எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டாங்கன்னு போன வீக் சொல்லிக்குள்ள கூட காமருடின் மேல ஒரு நல்ல இது தான் வந்தது. இதுதான் Divya. ஒருத்தங்க கூட அவங்க பேசுறாங்கன்னா அது கேமை பத்தி இருக்கும். அதே நேரத்துல அவங்களுக்கு அந்த யார் கூட அவங்க பேசுறாங்களோ அவங்க மேல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் ஒன்று வரும். சரியா? இதுதான் Divya. அது வந்து நம்ம ஆரி கிட்ட பார்த்திருக்கோம், முத்துக்குமரன் கிட்ட பார்த்திருக்கோம், இப்ப Divya மேம் கிட்ட பார்க்க முடியுது. அதே நேரத்துல இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னா, விக்கல் விக்ரமா இருக்கட்டும், சுபிக்ஷா, அந்த ஒரு டீம் இருக்குல்ல, அதுதான் கனி அவர்களுடைய வெளியேற்றத்துக்கு காரணம். மக்கள் மத்தியில அவங்க ஒரு மிகுந்த அந்த ஒரு இது குறைய காரணம் என்ற ரீதியில அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. உதாரணத்துக்கு மாயா பூர்ணிமா யாரோட ஜாயின் பண்ணாலும் அந்த நபர்களோட கதையும் முடிச்சு பெரியதொரு புள்ளி கேங் வந்துச்சுல்ல, அது மாயாவோட கூட்டணி. அதே மாதிரி தான் இவங்க வந்து சொல்றாங்க. ஸோ இங்க லீடர் வந்து விக்கல் விக்ரம், மாயாவோட ஃப்ரெண்டு. சரிங்களா? இது எனக்கும் இதே கருத்து இருக்கு. விக்கல் விக்ரம் என்றவர் ஒரு மந்திரவாதி மாதிரி அந்த அன்பு அந்த உறவு முறையை வச்சு பல பேரோட ஆட்டத்தை நாசப்படுத்தி இருக்கார். இது மறக்க முடியாத உண்மை. இதை வந்து எஃப்ஜி அவர்கள் போட்டு உடைத்தார் அவர் இருக்கைக்குள்ள. சரிங்களா? சோ நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. பட் what ever, Divya அவர்களை யாரு மனசை நோக பண்றாங்களோ இல்ல Divya வெளியே போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட முகத்திரை கிழிஞ்சிருக்கு, அவங்க தான் வெளியே போய் கொண்டிருக்காங்க. இது சிறப்பு தான். நல்லவனை தொட்ட நீ கெட்ட. ஆரி அழிக்க நினைச்சவங்க அந்த சீசன் அழிந்தார்கள். Divya வை அழிக்க நினைச்சவங்க இந்த சீசன் அழிஞ்சு போய் கொண்டிருக்காங்க. இன்னைக்கு விக்ரமோட உண்மையான முகம், இவ்வளவு நாள் அவ்வளவு நடிச்சான். சரியா? ஒட்டுமொத்தமா Divya வை எப்ப இவன் தொட்டானோ அப்ப இவன் கெட்டான். சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, விக்கல் விக்ரம், சபரி இவங்களை டொஃபைக்குள்ள கொண்டு போகணும் என்பதற்காகவும் தான் முக்கியமாக கனி அவர்களை வெளியேற்றப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அதே நேரத்துல இப்ப வந்து கனி அவர்களுடைய ஓட் பேங்க் எடுப்பதற்கு விக்கல்ஸ் விக்ரம், சபரி, சுபிக்ஷா இவங்களுடைய அந்த ஒரு ஃபேன் பேஜ் இருக்குல்ல, பயங்கரமா நடிச்சு கொண்டிருக்கானுங்க. நடிப்புல விழுந்துடாதீங்க. சரிங்களா? நன்றி.